திருமணத்தின் போது அக்னியை சுற்றி 7 அடிகள் நடப்பதற்கு என்ன பொருள்? சம்ஸ்கிருதத்தில் இதை சப்தபதி என்று கூறுவார்கள். அதாவது 7 அடிகள் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் சேர்ந்து நடந்து வருவதாகவும், அவ்வாறு 7 அடிகள் நடக்கும்போது மாப்பிள்ளை பெண்ணிடம் இறைவன் உனக்கு துணை இருப்பான் என்று கீழ்கண்டவாறு தனது பிரார்த்தனையை சொல்கிறான். முதல் அடியில் பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். இரண்டாம் அடியில் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மூன்றாம் அடியில் நற்காரியங்கள் எப்பொழுதும் நடக்க வேண்டும். நான்காவது அடியில் சுகத்தையும் செல்வத்தையும் அளிக்க வேண்டும். ஐந்தாவது அடியில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து பெற வேண்டும். ஆறாவது அடியில் நாட்டில் நல்ல பருவங்கள் நிலையாக தொடர வேண்டும். ஏழாவது அடியில் தர்மங்கள் நிலைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பிரதாயத்தில் மனிதர்களிடம் இருக்கும் மிகவும் சூக்ஷமமான மனோவியல் விஷயத்தை இந்து தர்மத்தில் உணர்த்தியுள்ளார்கள் நம் முன்னோர்கள். 2 நபர்கள் ஒன்றாக 7 அடிகள் நடந்தால் அவர்களுக்குள் சிநேகிதம் உண்டாகும் என்பது சாஸ்திரம். உதாரணமாக, நாம் சாலையில் நடக்கும்போது அறிமுகமில்லாத ஒருவரை கடக்கும்போது சில வினாடிகள் ஒன்றாய் நடக்க நேர்ந்தால் நன்றாக கவனியுங்கள். 7 அடிகள் நடப்பதற்குள் நாம் அவர்களை வேகமாக தாண்டி விடுவோம் அல்லது அவர்களை முன்னே போக விட்டு விடுவோம். முழுமையாக 7 அடிகள் ஒன்றாக நடக்க மாட்டோம். 2 மனிதர்கள் ஒன்றாக நடக்கும்போது அவர்களுக்குள் நடக்கும் மனோவியல் மாற்றங்கள் 7 அடிகளுக்குள்ளாக நடந்துவிடும் என்பது ஒரு சூக்ஷமமான விஷயம். இதை மிகவும் நுணுக்கமாக ஆராய்ந்து நம் இந்து தர்மத்தில் அதை ஒரு சம்பிரதாயமாக வைத்திருப்பதை நாம் அனுபவித்து உணர வேண்டும். இந்து தர்மத்தில் எதுவும் மூட நம்பிக்கை இல்லை. பல நுணுக்கமான அறிவியல் மனோவியல் விஷயங்கள் நிறைந்தது இந்து தர்மம்.